Thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்க்குறது sribhagavatam. ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. விதுரரும் நீதி அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். விதுரரும் உத்தவரும் பாண்டவர்கள் தூதுவராக சென்ற கிருஷ்ணன் வந்து துரியோதன மாளிகையை அடையாத போதும் விதுரனை தேடி போகிறாரு. அங்கு புனித கிரகத்தை விட்டுட்டு விதுரர் வந்து காணம் செல்ல வழியில் மைத்ரேயரை சந்தித்து ஆத்மஞானம் பெறுகிறாரு விதுரர். கண்ணுடன் அறிவும் குருடாக இருந்த திருதராஷ்டிரன் பாண்டவர்களும் அரக்கு மாளிகையிட்டு அக்னி ஊட்டியது, திரௌபதியை நடுசபையில் அவமானப்படுத்தியது, பிறகு பாண்டவர்கள் தர்மராஜனை சூதாட்டத்தில் அழைத்தது, இவர்கள் 12 ஆன வனவாசம், இதை எல்லாமே ராஜ்யபாகம் கொடுக்காத அநீதிகளை எல்லாம் நீதிகளை எடுத்துரைத்தார். அவையே விதுர நீதி என்று விளக்கப்படுகிறது. இந்த நீதி உரைகளெல்லாம் செவுடன் காதல ஊதுற சங்கு போல ஆயிற்று. மேலும் இதனால் கோபம் கொண்ட துரியோதனன் ஆத்திரம் கொண்டு துரியோதனை சேர்ந்தவங்க எல்லாருமே அவரை துரத்துமாறு கூச்சலிட கூச்சலிட அவர் மிகவும் நிதானமாக தன்னோட கைவில்லையும் அம்பையும் அரண்மனை வாசல்லையே வைத்துவிட்டு தீர்த்த யாத்திரையாக செல்றாரு. பல திவ்ய சேத்திரங்கள்லாம் தரிசித்துட்டு ஸ்ரீ விஷ்ணுவுக்கு பிரீத்தியான விரதங்களை அனுஷ்டித்து சஞ்சாரித்து கொண்டிருந்த இதில் அவர் கடைசியில் பிரபாச தீர்த்தக்கரையை அடைந்த போது குருட்சேத்திர போரில் கௌரவர்கள் குலநாசமும் பாண்டவர் வெற்றி கேட்டும் வருந்தினார். பின்னர் பல இடங்களுக்கு சென்று யமுனை நதிக்கரையெல்லாம் அடைஞ்சு அங்கே சிறந்த உத்தம முனிவரையும் சந்தித்து யாதவர்களோட நலம் பற்றி விசாரிக்கிறார். உடனே கிருஷ்ண பக்தியில் திளைத்திருந்த அவர் அந்த ஆனந்த நிலையிலே மனித உலகிற்காக கண்ணீர் விட்டு கதறினார். கிருஷ்ணன் மறைவையும் வெற்றி பெற்ற பாண்டவர்களுக்கு வந்து நிம்மதி இல்லாமல் இருக்கிறதையும் எடுத்துரைத்தார். யாதவர்கள் பகவானின் மகிமைகளை அறியவில்லை. தரிசனம் செய்தது போதும் என்று திருப்தி அடையாமல் இருக்கும் போதே நம்மை விட்டு அவர் பிரிந்து போய்விட்டார். அவருடைய லீலைகள் நினைத்தால் உள்ளம் உருகுகின்றது. சிசுபாலன், கம்சன் போன்றவற்றை விளையாட்டாக தண்டித்தார். அந்த பகவான் சாந்தினிபி என்ற முனிவரிடம் குருகுலத்தில் கற்றார். குரு தட்சணையாக மரணடைந்த குருபுத்திரனை உயிர் பெறச் செய்து சமர்ப்பித்த மாயஜாலம் எவ்வளோ சிறந்ததுன்னு நம்ம பார்க்குறோம். தேவி ருக்மணியை மணந்தது, நாகாசுரனை வதைத்தது, 8 பட்ட மகிழ்ச்சிகளை மணந்து வர்ணாசிரம தர்மங்களை தவறாமல் அனுஷ்டித்து ஆகியவற்றை பிரமித்தார். குருட்சேத்திர போரில் அர்ஜுனனுக்கு சாரதியாக நின்று கீதா உபதேசம் செய்த கபட நாடக சூத்திரதாரியாக நினைவு கூர்ந்தார். பூபாரத்தை குறைக்க யாதவ குலம் அழிய வேண்டும் என்று தீர்மானித்தார். ஒரு சமயம் துவாரகையில் எதுக்குமாரர்கள் போஜர்களும் விளையாடிட்டு இருக்காங்க. உற்சாகத்தில் பிராமணர்களை கேலி செய்து அவமதித்து அவர்களை சபித்தனர். அதன் காரணமாக யாதவர்கள் மதுவினாலும் அறிவிழந்து பரஸ்து வேஷத்தாலும் கலகத்தாலும் ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டு இறந்தனர். நம்ம அது போன பதிவிலே பார்த்தோம். அதே சமயம் பகவானும் சரஸ்வதி நதி தீரத்தில் ஆசமானம் செய்து ஒரு அரச மரத்தருகே தனியாக அமர்ந்து மாயசக்தியால் யாதவர் அழிவை அறிந்தும் தெரியாமல் மௌனமாக இருந்தார். என்ன பதகாசிரமம் செய்தாலும் பணித்தார். தனியே அவரை இங்கே விட்டு செல்லாமல் எனக்கு மனமில்லை. அதனால் நான் அங்கேயே நின்றேன். அப்போது இடது தொடை மேலே வலது பாதத்தை வைத்து சாய்ந்தபடி அன்னபானம் துறந்து புன்னகை வதனத்தோடு ஆனந்த சொரூபியாக காட்சியளித்தார். அது கண்டு மெய்மறந்த நிலையில் நான் இருக்கையில் மைத்ரேயர் அங்கு வந்தார். இருவரையும் பகவான் அனுகிரகித்து பின்வருமாறு கூறினார். உத்தவ, உன் எண்ணத்தை நான் அறிவேன். உன் ஆசைப்படி இவ்வுலகத்தை விட்டு செல்கின்ற என்னை ஏகாந்த தரிசனம் செய்யும் பாக்கியத்தை நீ பெற்றாய். முன்கல்பத்தில் பிரம்மனுக்கு எனது மகிமைகளை எடுத்து கூறினேன். அதுவே பாகவதம். அதனை எனக்கு உபதேசம் செய்தார். அப்போது கண்ணீரோடு உத்தவர் கிருஷ்ணனின் பாத கமலங்களை தொட்டு, கண்ணா, உனது சரண விந்தங்களை பூஜிப்பவர்களுக்கு கிடைக்காதது எது? எனது புருஷார்த்தங்களிலே ஆசையில்லை. உமது சரண சேவையே போதுமானது என்றும் ஆத்ம ஞான நிதியை பெற்று வந்திருப்பதாக கூறினேன். அவர் கட்டளைப்படி பதாரிகாசிரமம் செய்து கொண்டிருப்பதாக உத்தவர் கூறுகிறார். அப்போது விதுரர் பகவான் அருளிய ஆத்ம தத்துவத்தை ரகசியத்தை உபதேசிக்கும்படி வேண்டிட அதனை உமக்கு சொல்லும்படியாக மைத்ரேயனிடம் பகவான் கூறினார். எனவே அவரை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று கூறி உத்தவர் பதரிகாசிரமம் நோக்கி புறப்பட்டார். யக்னமூர்த்தி சிறந்த ஞானமும் பகவத் குணங்களிலே ஆழ்ந்திருப்பவர் மைத்ரேயரை விதுர கங்கா துவாரத்திற்கு சென்று வணங்கினார். அப்போது விதுரர் எதை செய்தால் சாந்தியும் அகமும் உண்டாகுமோ அதை கூறி அருளுமாறு கேட்கிறாரு. புண்ணிய கீர்த்தி வாய்ந்த ஸ்ரீஹரியின் திவ்ய சரித்திராமிர்த சாரத்தை வழங்குங்கள் கேட்கிறாரு. அப்போது மைத்ரேயர் விதுரரை புண்ணியவான் என்றும் பகவான் அருளை பெற்றவர் என்றும் அதனாலே உமக்கு நான் உபதேசம் செய்யும்படி பகவான் எனக்கு ஆணையிட்டுள்ளார் என்கிறார். பகவானுடைய யோகமாயா சக்தியினால் உண்டாகிய விராட்ட சிருஷ்டியின் ரகசியங்களையும் பிரம்மதேவரின் உற்பத்தியும் அவரால் செய்யப்பட்ட சிருஷ்டி விசேஷங்களையும் காலஸ்வரூபியாக பகவானின் மகிமைகளையும் காலத்தின் பிரிவுகளையும் ஸ்வயம்பு மனுவின் பிறப்பையும் விரிவாக உரைத்தார். ஸ்ரீ கிருஷ்ண பகவானின் அருட்கடாட்சத்தாலும் இடைவிடாத பக்தி மோகத்தினாலும் துயரங்கள் மெல்ல மெல்ல விலகிவிடுகின்றன. பின்னர் மைத்ரேயர் விதுரர் கேட்டுக்கொண்டவர்க்கிணங்க பிரம்மபுத்திர ஸ்வயம்பு மனுவின் சரித்திரத்தை கூறுகிறார். ஸ்வயம்பு மனு சரித்திரத்தை பற்றி நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.